அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காந்தி மாதவன் மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வாடிக்கையாளர் நம்மிடம் ஜாதகம் பார்க்குமாறு எஸ்எம்எஸ் அனுப்பிய நேரத்தை நாம் ஆளுங்கிரகமாக எடுத்துக்கொண்டு பலன் கூறுகிறோம். அது சரியாக தான் வருகிறது. அதே நபர் நமது சார ஜோதிடம் கற்ற வேறு நபரிடம் வேறு நாளில் தனது குறிப்புகளை கொடுத்து ஜாதகத்தை கணிக்கச் சொல்கிறார் என வைத்துக் கொள்வோம். அப்போது அவரின் ஜாதகம் முன்பு கணித்த கணித்ததை போல் வராமல் வேறு ஆளுங்கிரகம் மூலம் லக்ன தொடர்பு முதற்கொண்டு மாறுபடுகிறதே, இதனை எவ்வாறு எடுத்துக்கொள்வது? நமது சார ஜோதிடத்தில் அனைவரும் ஒரே மாதிரி பலனை சொல்கிறோம், இதில் குழப்பமில்லை. ஆனால் ஒரே ஜாதகத்தை வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு நேரத்தில் போடும்போது ஜாதகத்தில் வித்தியாசம் வருகிறது. இதை எவ்வாறு கையாள்வது என்பதை விளக்கம் கொடுத்தால் உதவியாக உதவி உதவியாக இருக்கும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க ஒரே மாதிரி வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது சார், ஒரே மாதிரியும் வரலாம் மேடம், ஒரே மாதிரியும் வரலாம். அதாவது இதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, ஆளுங்கிரகம் என்பது one of the tool. One of the டூலுங்கிறதால நாம பலன்களை, அதாவது ட்ரிபிள் எஸ்ல இருக்கிறது டபுள் எஸ்ல வைங்க அப்படின்னு நான் பொதுவாக சொல்லுவேன். ஆனால் ட்ரிபிள் எஸ்ல ஆளுங்கிரகத்துல ட்ரிபிள் எஸ்ல இருக்கக்கூடிய சந்திரனுடைய ட்ரிபிள் எஸ்ல இருக்கக்கூடிய பிளானட் லக்னத்தோட டபுள் எஸ்ல வரத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் பிடிக்குதுன்னா நீங்க வைக்கக்கூடாது. அப்போ டபுள் எஸ்ல இருக்கிறதே நீங்க லக்னத்தோடைய பிறந்த நேரத்தில் லக்னத்தோட டபுள் எஸ்ல வைக்கணும். இல்லைன்னா சப்ளாடு லக்ன ஆளுங்கிரகத்துல சந்திரனுடைய சப்ளாடை கூட எடுத்து லக்னத்துக்கு சப் சப்ளாடா வைக்கலாம். இது சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும்போது அது பெரிய அளவுக்கு தவறு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பலன்கள்ல முரண்பாடு வரும்போது நாம கேள்விக்குரிய பாவத்துக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு நிமிஷம் கூட்டியோ குறைச்சியோ ஆளுங்கிறதுக்குமே உங்களுக்கு சரியா வரல அப்படின்னா நீங்க கொடுத்த நேரத்துக்கு கடந்த கால பலன்களை வைத்துக்கொண்டு நீங்க டைம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதனால இந்த ஆளுங்கிரகம் என்பது நான் திரும்பவும் சொல்றேன், அது ஒன் ஆஃப் the tool, அது ஒன்லி டூல் இல்லை. ஒன்லி டூலுங்கிறது வேற, ஒன்லி டூல்னா இது மட்டும்தான், வேற வழியே இல்லை அப்படிங்கிறது. ஆளுங்கிரகம் என்பது ஒன் ஆஃப் the tool. அதை நீங்க பயன்படுத்துனா பயன்படுத்தலாம், அல்லது அதை விட்டுட்டு நீங்க ஜாதகருடைய கடந்த கால விஷயங்களை சில சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சப்ளாட வச்சு நீங்க பயன்படுத்தலாம். இந்த கடந்த கால விஷயத்தை சொல்லி நம்ம பயன்படுத்துறதுங்கிறது அது வந்து ரொம்ப நேரம் இழுக்குங்கிறதால நம்ம ரூலிங் பிளான்ட்டுங்கிறது ஒரு டூலாக பயன்படுத்துகிறோம். அதானே ஒழிய இங்க வந்து கணித்து, அதாவது நம்ம வந்து திரும்பவும் சொல்ற, ஜோதிடம் என்பது ஒரு அக்கல்ட் சயின்ஸ்.
சயின்ஸ் இல்லை. அதாவது அக்கல்ட்டு சயின்ஸுன்னு சொல்லும்போது அது வந்து ஒரு மெய்ஞானம் தான், அது விஞ்ஞானம் இல்லை. எல்லா நேரத்துலையும் எல்லாம் ஒரே மாதிரி நடக்கிறதுக்கு. இது வந்து ஆளுங்கிரகம் இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு சயின்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா இந்நேரம் வந்து அமெரிக்காக்காரன் அழகாக எடுத்துட்டு போயிட்டு இருப்பான். இது வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அறிவாளிகளுக்கு வேலை செய்யாது. ஒரு சாதாரண நிலையில இருக்கிற நபர்கள் தான் இன்ட்யூஷன் பவர் கூட அதிகமாக இருக்கும். இல்லைனா வந்து இந்த சப்ளாடு தியரிங்கிறது, இந்த நம்ம இன்டர்லிங்ஸ் தியரிங்கிறது அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போது ரொம்ப ஈஸியாக எல்லாரும் ஏற்றுக்கணும். ஆனால் இதை மறுக்கிறவங்க நிறைய பேர். இன்னைக்கு கூட ட்ரெடிஷ்னல் என்கிட்ட ஒரு ஐயாயிரம் பேர் படித்தாலும் கூட அந்த ஐயாயிரம் பேர்ல நல்லா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க ஒரு ஐநூறுல இருந்து ஒரு எழுநூத்தி ஐம்பது பேர் தான் நல்லா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. மீதி யாரும் இதை ஃபாலோ பண்றதே இல்லை. அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் இந்த ரூலிங் பிளானெட்டு, அப்புறம் ஒரு நிமிஷம் மாறினா மாறுது, இந்த மாதிரி அவங்க காரணங்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணம் சொன்னவங்க நம்ம சமாதானமா படுத்த முடியாது. அவங்க மீண்டும் பழைய முறைக்கு தான் போவாங்க. அவங்க அவங்க சொல்லக்கூடிய காரணம் ஒரு நிமிஷம் மாறினா அது மாறுது, பழைய முறையில ரெண்டு மணி நேரம் வரைக்கும் மாறல, அதனால அங்கேயே போறேன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி போறவங்களை நம்ம சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வரக்கூடிய ஆஹ் நிலையில நாம இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு புரிந்து கொள்ள ஒரு தீப்பொறி மாதிரி, ஒரு புரிஞ்சுக்கிட்டா இது தெளிவாயிடும், புரியல அப்படின்னா நம்ம எதுவும் பண்ணவே முடியாது. இது வந்து எல்லா நேரத்திலும் நம்ம சக்சஸும் கிடைக்காது. எல்லா துறையிலையும் இருக்கிற ஃபெயிலியர் மாதிரி இதுலையும் சில ஃபெயிலியர் இருக்குதான் செய்யுது. எல்லா நேரத்திலும் நம்ம வந்து சக்சஸாக வந்து நம்ம பண்ணிட முடியாது. ஆனா இருக்கிற முறையில எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்கும்போது நம்முடைய முறை ரொம்ப அட்டகாசமான முறை. ஆனா என்னன்னு தெரியல, இயற்கை இதற்கு இன்னும் முழு பர்மிஷனை கொடுக்கல. அதனால இது இன்னும் வெளியில தெரியாம இருக்கு. இந்த ரூலிங் பிளானட் இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து அது ஓடிட்டு தான் இருக்கு. அது ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இருக்கிறத வச்சு நம்ம கிடைக்கிற இது வரைக்கும் கிடைச்ச ஒரு தகவலை வைத்து அதுல இருந்து நாம டெவலப் ஆகிறது தான் சிறப்பு. இந்த மாதிரி ரூலிங் பிளானட்டுங்கிறது இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆனாலும் கூட இதுல குழப்பம் வந்து தீராது இருக்கும். ஏன்னா இதுக்கு சரியான ரூல் இல்லை. ஏன்னா ஒரு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் குழந்தைங்க பிறகுது உலகத்துல. ஒரு நொடிக்கு ஒரு குழந்தை பிறகுது. ஒரு சப்ளாடுன்னு பார்க்கும்போது ஒரு சப் சப்ளாடுன்னு எடுத்தீங்கன்னா சுக்கிரனுடைய சப்ளாடுல சுக்கிரனுடைய சப் சப்ளாடு கிட்டத்தட்ட உங்களுக்கு தொண்ணூறு செகண்டுக்கு மேல வரும், ஒன்றரை நிமிஷத்துக்கு மேல வரும். அப்ப இந்த தொண்ணூறு செகண்ட்ல நிறைய குழந்தைங்க பிறக்கும். நிறைய பேர் நிறைய ரூல் சொல்லுவாங்க அந்த ரூலிங் பிளானட்டுக்கு. அதாவது ஒன்பதாவது வீட்டு சப்ளாடு எதுவோ அது வந்து சுக்கிரனா இருக்கணும், சந்திரனா இருக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய. அப்பாவுடைய நட்சத்திரம் எதுவோ அதுதான் ஒன்பதாவது வீட்டுடைய சப்ளாடா இருக்கணும், அம்மாவுடைய நட்சத்திரம் எதுவோ அதுதான் நாலாவது வீட்டு சப்ளாடா இருக்கணும், மனைவியுடைய நட்சத்திரம் எதுவோ அதுதான் ஏழாவது வீட்டு சப்ளாடா இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஆரம்பத்துல நாங்க வந்து நிறைய கணக்கெல்லாம் போட்டோம். ஆனா அதெல்லாம் எதுவுமே சரிப்பட்டு வரல. அதனால கொடுத்த நேரத்துல ஒரு இன்ட்யூஷன் மாதிரி எடுக்கக்கூடிய கணக்கு தான் பெரும்பாலும் சரியா வருதுங்கிறதால இந்த ரூலிங் பிளாட் நம்ம பயன்படுத்துறோம். இது எல்லா நேரத்திலும் சரியாக வரும்னு சொல்ல முடியாது. இது வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த ரூலிங் பிளாட் இருக்கக்கூடிய கடைசி ட்ரிபிள் எஸ் மட்டும் எடுக்காம டபுள் எஸ் சப்ளாட் இதை கூட கொண்டு போய் அங்க வைக்கணுங்கிற ஒரு மனோநிலைக்கு இருக்கிற கொடுத்த நேரத்துக்கு நெருக்கத்துல எது வருதோ அதை கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்புல நாம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம்.